வாங்கியிருக்கீங்க. அதுல வாங்கினவங்க திருப்பி இப்போ டோக்கன் யாரும் வாங்கக்கூடாது. ரெண்டு டோக்கன் வச்சிருந்தீங்கன்னாலும் ஒரு புடவை தான் கிடைக்கும். ரெண்டு டோக்கன் வச்சிருந்தாலும் ஒரு புடவை தான் கொடுப்பாங்க. வாலண்டியர் பண்ணணும்னா மூன்று. வாங்க.
ஏமா தாயே, என்ன தெரியுமா சொன்னார் ஐயா? ஒரு கையில ரெண்டு டோக்கன் இல்லைனாக்கா ரெண்டு புடவை கிடையாது. ஒரு கையில ஒரு டோக்கன் இல்லைன்னா ஒரு புடவை. இப்ப ரெண்டு டோக்கன் வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க, சாப்பிட்டுக்கிறாங்க, அங்க போயிருக்காங்க, இங்க போயிருக்காங்க, டோக்கன் வந்து வேஸ்ட் ஆயிடும். அதால அந்த டோக்கன் என்ன பண்ணா பக்கத்துல கொடுத்துருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு சேருக்கு ஒரு பொருள் கிடைக்கும். இல்ல ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. அதாவது நிறைய பேர், சில பேர் வாங்கியிருக்காங்க, சில பேர் வாங்கல. இப்போ வாங்கினவங்க டோக்கன் கொடுத்துருவோம், வாங்கிட்டு போயிருங்க. சரியா? வவுச்சர்ஸ் ரெடிங்களா? எங்க இருக்கீங்க? Super, good. எல்லாம் ரெடிங்களா? உட்காரலாம், கொடுக்க ஆரம்பிக்கலாமா? இல்ல இல்ல, அந்த யூஎஸ்ஏ கிளப் வாலண்டியர்ஸ் அந்த டோர் ஆண்ட நிற்கணும்னு சொன்னேன் நான். ஒரு டோர் ஆண்ட ஒரு ஆள் இல்லைங்க. யூஎஸ்ஏ வாலிபால் ஆ ரைட், டோர் ஆண்ட நில்லுங்க. அந்த டோர் ஆண்ட யாருமே அனுப்பக்கூடாது, தயவு செஞ்சு. வாலண்டியர்ஸ் யூஎஸ்ஏ மட்டும்தான் இது. பெரிய பசங்க தான் பேக் இருக்கு, பெரிய பசங்க கூட யாருமே. அதாவது first standard, second, third, fourth, fifth, sixth எல்லாம் அப்படியே உட்காருங்க. ஆ, நீங்க அப்படியே நில்லுங்க. ஆ, வாங்கிட்டு போங்க. Very good, very good. கொடுங்க கொடுங்க, வேகமா கொடுங்க, வேகமா கொடுங்க. ரெண்டு கையில ரெண்டு ரெண்டு புக்கு, ரெண்டு கையில. நல்லா படிக்கணும் பசங்க, சரியா? நல்லா படிச்சு என்ன பண்ணுவோம், என் இடத்துல வந்து நீங்க நிக்கணும், சரியா? அப்போ நீங்க வந்து வயசு ஆயிடுவாங்க, தாத்தா ஆயிடுவாங்க, சரியா? பண்ணுவியா நீ? மைக் பிடிச்சி பேசுவியா? பெரிய பையன் ஆயிட்டேன்னா வெரி குட். கொடுங்க, ரெண்டு ரெண்டு புக்கு கொடுங்க. அழகா போகுது பாருங்க. பாய் எதுக்கு ஏங்க ஏங்க அந்த மாதிரி கூட்டம் நிக்குதுங்க? பாய் நிப்பாட்டுங்க, டோக்கன் நிப்பாட்டுங்க, டோக்கன் நிப்பாட்டுங்க, டோக்கன் நிப்பாட்டுங்க. எதுக்கு நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கிறீங்க? அங்க கூட்டத்தை சேர்த்துங்கிறீங்க. எல்லாம் சேர்ல உட்கார வைக்க சொல்லுங்க. கொடுக்காதீங்க, டோக்கன் நிப்பாட்டுங்க. வாங்குங்க, அனுப்பிச்சு விடுங்க. அந்த கும்பல் அனுப்பிச்சு விடுங்க. கொடுக்கூடாது சொல்லுங்க. ஏன் இந்த மாதிரி கூட்டத்தை சேர்க்கிறீங்க நீங்க? சேர்ல போய் உட்காந்து
டோக்கனை நிறுத்துங்க ஜாக்கி.
ஆமா, டோக்கன் நிப்பாட்டிங்க. அங்க போய் லைன்ல லைன்ல போய் கொடுங்க. அங்க உட்காந்து உங்களுக்கு எதுக்கு நாங்க கும்பல் சேர்த்துக்கிறீங்க?
உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு மட்டும் டோக்கனை கொடுங்க, நிக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க.
நிக்கிறவங்க வந்து டோக்கன் கொடுக்காதீங்க, உட்காந்து மட்டும் டோக்கன் கொடுங்க. உட்காந்து மட்டும் டோக்கன், நிக்கிற நின்னு கொடுக்காதீங்க. யாருக்குமே யாருக்கும் கொடுக்காதீங்க. பாருங்க, சின்ன குழந்தைங்க எப்படி அழகா வாங்கி போறாங்க பாருங்க. பாருங்க, இந்த இவங்க பெரியவங்க இங்க பாருங்க, சின்ன குழந்தைங்க எப்படி டீசெண்டா வாங்கி போறாங்க பாருங்க. பெரியவங்க தாங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த சின்ன குழந்தைங்க பாருங்க, இந்த பசங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க பாருங்க. பெரியவங்க பிரச்சனை பண்ணிக்கிறீங்க. அங்க நிக்காதீங்க, கும்பல் உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. கூட்டம் பண்ணுங்க, கூட்டம் பண்ணுங்க. ஏங்க பசங்க திருப்பி ரிட்டர்ன் வராங்க?
கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. நோட் புக் வாங்கின பிள்ளைங்க கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியில போங்க. சார், டோக்கன் வாங்கணும் மட்டும் தாங்க இங்க. டோக்கன் இருக்கு, டோக்கன் வாங்குங்க. டோக்கன் இல்லாமல் நிற்காதீங்க. டோக்கன் இருக்கு, போய் கொஞ்சம் வாங்கணுங்களா அப்படியே கொஞ்சம் வெளில போயிடுங்க ப்ளீஸ். மா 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 கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, போகாதீங்க.
தயவு செஞ்சு அம்மா நீங்க எல்லாம் அப்படியே உட்காருங்க, வராதீங்க, அப்படியே உட்காருங்க. உங்களுக்கு பொருள் இருக்குமா, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, நிக்காதீங்க, உட்காருங்க, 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 உட்காருங்க. நீங்க எல்லாம் உட்காருங்க, எதுக்கு அவசரப்படாதீங்க. சீக்கிரம் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
ஏம்மா, அதெல்லாம் போட மாட்டாங்கம்மா. இந்த இது மட்டும் தான். அங்க பாரு, அங்க பாருமா, அங்க பாரு. சின்ன பசங்களுக்கு அது மட்டும் தான், பேக்கு மட்டும் தான் தருவாங்க.
ஏங்க, பசங்க நிற்கும் போது ஏன் பெரியவங்க என்ன பண்ண போறீங்க? பெரியவங்க எதுக்கு நிக்கிறீங்க? சின்ன பசங்க தானே பேக் கொடுக்குறாங்க.
ஹலோ, சின்ன பசங்க மட்டும் தானே நிக்கிறாங்க. ஹலோ, ஏங்க சின்ன பசங்க வழி விடுங்க, சின்ன பசங்க வழி விடுங்க, பெரியவங்க தூரமா போங்க. தம்பி தம்பி லைன்ல வா, லைன்ல வா, லைன்ல வா. இங்க பாருங்க எவ்வளவு ஃப்ரீயா நிக்கிறாங்க பாருங்க. அம்மா போதும், போதும், நில்லுமா, அப்படியே நில்லு, அப்படியே நில்லுமா, அப்படியே நில்லுங்க, நில்லுங்க. ஏங்க பசங்க லைன்ல நிக்கிறீங்க, பெரியவங்க ஏன் நிக்கிறீங்க?
நம்ம குடும்பம் கொடுத்து முடிச்சிட்டோம், அவ்வளவுதான். எல்லாம் கிளம்பலாம் வாங்க.
வாங்கிடுங்கப்பா, வாங்கிடுங்க, போங்க. வாங்க, ஏன் நிக்காதீங்க, போங்க. வாங்க, போங்க. தம்பி, டேய், அந்த பையன் அனுப்பிச்சு விடுங்க.
தம்பி மேல வந்துருமா, அவ்வளவுதான். வாங்க, வாலிபர்ஸ்லாம் வந்துருங்க, முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான். டோர்லாம் தொங்குங்க, பரவாயில்ல, அங்கே நின்று வராங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அது யார் தொங்குங்க டோரு? இந்த டோர் யார் தொங்குனது? யார் தொங்குன டோர் அது? அவங்க நான் இங்கிலீஷ்ல தான் பேசுவேன் நீங்க
அவங்க தான் சார், மேலாச்சு, அவங்க தான், அவங்க தான் மகளிர் அணி தலைவி.
நீ கொஞ்சம் உள்ள போங்க.
இன்னொரு மிஷின் எடுத்துனாங்க. இன்னொரு மிஷின் எடுத்துனாங்க. இன்னொரு
செல்லுக்காரர் பேசுறீங்களா? வாங்க, ஸ்டேஜ்ல தான் நிற்கிறேன். அனௌன்ஸ் பண்ணிக்கிறோம், ஸ்டேஜுக்கு சொல்லுங்க.
ஐயா எனக்கு ஒரு பேக்கு. ஐயா கீழே என் ப- பையன் உட்காந்துக்கிட்டு போக மாட்டேங்கிறான். ஐயா எனக்கு ஒரு பேக் கொடுங்க. ஒரு போகன்ற என் பையன் ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு பையனுக்கு உங்களுக்கு. ஒண்ணுதான். உட்கார உட்காரவே மாட்டான் சார், நின்று வேலை பார்க்குறான்.
பதினஞ்சு வருஷத்துக்கு மேல
சாப்பிட.
அப்புறத்தை பத்தி தெரியுமா?